ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்குரியவர்களே, அன்னையோடு தோல்வி இல்லை, அந்த அன்னை இன்று வாழ்வில் வெற்றியும் இல்லை. மீண்டும் ஒரு நாள் அன்னையினுடைய விழா, அதாவது நம்முடைய தாய் திரு அவை அற்புதமாக இந்த நாள் விழாவை விசுவாச கோட்பாடு, the dogma of the faith என்று அன்னை அமல உற்பவ தாய் என்ற ஒரு பெரிய விழாவை எடுத்து சிறப்பிக்க நம்மை அழைக்கிறது. உலக புகழ்பெற்ற சிற்பியும் ஓவியருமான மைக்கேல் ஆஞ்சலோ அவர் அழகான ஒரு சிற்பத்தை செய்கிறார். அந்த சிற்பம் உலக புகழ் பெற்றது. அந்த சிற்பத்திற்கு பெயர் பியாத்தா என்று சொல்வார்கள், அதாவது வியாகுல மாதா என்று. இயேசு இறந்த உடலை தன் தாய் மடியில் கிடத்திருப்பது போல அழகான ஒரு புகழ்பெற்ற சிற்பம் அது. அந்த சிற்பத்தை செய்துவிட்டு உலக பார்வைக்காக வைக்கிறார். அதில் ஒருவர் சொல்லுகிறார் மைக்கேல் ஆஞ்சோவிடத்தில், இந்த சிற்பத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. அதாவது முப்பத்தி மூன்று வயது இளைஞர், ஆனால் அதை தாங்கக்கூடிய தாய் அதைவிட வயது குறைவானதாக இருப்பது போல தெரிகிறது என்று சொன்னவுடன் மைக்கேல் ஆஞ்சலோ சொல்கிறார், உங்களுக்கு ஒரு உண்மை தெரியவில்லை. அதாவது பாவம் செய்யாதவர்கள் என்றைக்குமே வயதில் மூப்படைவதே கிடையாது என்று மைக்கேல் ஆஞ்சலோ கொடுத்த பதில், அழகான பதில். ஆக இன்றைக்கு அன்னை மரியாள் பாவம் மாசு மறுவின்றி பிறந்தார் என்ற விழாவை கொண்டாடுவதுதான். இன்றைய நாளுடைய விழாவை ஒரு மூன்று வகையில் நாம் சிந்திக்கலாம். ஒன்று வரலாற்றில், இரண்டாவது விவிலியத்தில், மூன்றாவது நம் வாழ்வில். Historically, biblically and personally. வரலாற்றில் இன்றைய விழா நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது ஒரு அழகான அற்புதமான ஒரு ஆழமான விழா. அதாவது தந்தையாம் கடவுள் இந்த உலகுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு எது? இயேசு ஆண்டவர். அந்த இயேசு ஆண்டவரை ஈன்றெடுத்த தாய் எப்படி தன்னுடைய கருவிலேயே மாசு மறுவின்றி பிறந்தார், எப்படி கடவுள் தயார் செய்தார் என்றெல்லாம் கொண்டாடக்கூடிய அற்புதமான விழா. அதாவது இந்த விழாவானது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் ஆண்டு எட்டாம் நாள் அப்பொழுதிருந்த திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் தன்னுடைய சுற்றுமடல் இன் எஃபபிலிஸ் தேயுஸ் என்கின்ற சுற்றுமடலில்தான் அன்னை மரியாள் கரைப்படாதவர் அமல உற்பவ தாய் என்று பிரகடனப்படுத்தி அதிகாரபூர்வமாக இந்த விழாவை அன்றைய நாளிலிருந்து இன்றைய வரை நாம் கொண்டாடுகிறோம். இதை ஊர்ஜித்தம் படுத்தும் வகையில் அல்லது உறுதிப்படுத்தும் வகையில்தான் அப்போதிருந்த வாதத்திற்கும் விவாதத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய காரணத்தினால் அன்னை மரியாள் அற்புதமான அந்த காட்சி லூர்து நகரில் அந்த காட்சி நடைபெறுகின்ற போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த பிறந்த சிறுமிக்கு அம்மா உன் பேர் என்ன என்று கேட்டபொழுது நாமே அமல உற்பவம் என்று அந்த ஒரு விசுவாச கோட்பாட்டை மீண்டுமாக மறை உண்மையை தேவத்தாய் உறுதிப்படுத்த ஹிஸ்டாரிக்கலி வரலாற்றில் எப்படி இந்த திருவிழாவானது தொடங்கியது என்பதற்கான அற்புதமான வரலாற்று உண்மைகள். ஆக இது வரலாற்று பூர்வமான இந்த திருவிழாவை கொண்டாட தான் நாம் அழைக்கின்றோம். இரண்டாவதாக, விவிலியத்தில் எதற்கு எடுத்தாலும் விவிலியத்தில் சான்றுகள் மிக மிக முக்கியம். அன்னை மரியாள் மாசம் மறுவன்றி பிறந்தாள் என்பதற்கு விவிலியத்தில் சான்றுகள் இருக்கிறதா என்றால் நேரடியாக இல்லை. ஆனால் மறைமுகமாக மூன்று அற்புதமான சான்றுகள் விவிலியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம், நற்செய்தி வாசகத்தில். இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் அழகான ஒரு வார்த்தை வரும். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை பதினைந்து இல்லைய, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். ஆகவே அப்படி என்றால் அப்போது பெண் இந்த இந்த ஒரு வாக்கியம் என்பது கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் நடக்கக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் பெண் என்று குறிப்பிடப்படுவது அன்னை மரியாள். அதனால்தான் லூமன் ஜென்சியம் இன்றைய உலகில் திருச்சபை இரண்டாம் வத்திக்கன் சங்க ஏடு எண் ஐம்பத்தி ஐந்தில் சொல்லப்படுகிறது. பெண் பாம்பு, பெண் சாத்தான் என்று சொல்லுகின்ற போது பெண்ணுக்கும் அந்த பாம்பிற்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம், பகைமை இருந்தது. அப்படி என்றால் அந்த பெண்ணானவள் பாம்பிற்கோ அல்லது பாவத்திற்கோ அடிமையாக இருக்க அவசியம் இல்லை. ஆகவே அன்னை மரியாள் மாசு மறுவென்று பிறந்தார், வளர்ந்தாள் என்று அந்த மறை உண்மையை எடுத்துச் சொல்கின்ற அற்புதமான முதல் சான்று தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். இரண்டாவது சான்று விவிலியத்தில் அன்னை மரியாள் எப்படி மாசு மறுவென்று அவர் பிறந்தாள் என்பதற்கு அழகான சான்று. இன்றைக்கு காவல் சம்மனசுக்கள் பயன்படுத்திய வார்த்தை, கபிரியேல் சம்மண சொன்ன அருள்மிக பெற்றவரே வாழ்க, the Hail Mary full of grace இல்லையா, அருள். அப்படி என்றால் கடவுளுடைய அருளுக்கும் சாத்தானுடைய இருளாட்சிக்கும் என்றைக்கும் தொடர்பு இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எங்கு கடவுள் அருள் இருக்கிறதோ அங்கு சாத்தானுடைய ஆட்சிக்கு வேலை இல்லை. சாத்தான் இருளாட்சி செய்கின்ற இடத்தில் கடவுளுடைய அருளுக்கு வேலை இல்லை சொல்லுகின்ற போது அன்னை மரியாளை அருள்மிக பெற்றவர். அப்படி என்றால் அன்னை மரியாள் அருளால் நிறைந்தவர். அந்த அருள் புனிதமாக கடவுள் முன்கூட்டியே தேர்ந்தெடுத்தார் என்பதுதான். ஆகவே அன்னை மரியாள் அருளால் நிரப்பப்பட்டார். அதனால தான் இறையிலார்கள் சொல்வார்கள், இரண்டு வகையான அருளை பற்றி பேசுவார்கள். காக்கும் அருள், குணமளிக்கும் அருள், healing grace and preventive grace என்று சொல்வார்கள். நாமெல்லாம் யார் என்றால் குணமளிக்கும் அருளால் நாம் பிறக்கப்பட்டு இருக்கிறோம். அதாவது திருமுழுக்கு வழியாக நாம் குணப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் ப்ரிவென்டிவ் கிரேஸ், அதாவது பிறப்பதற்கு முன்பாகவே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அருளால் கொடுக்கப்பட்ட காக்கும் அருள், பிரிவென்டிவ் கிரேஸ் என்கின்ற மாபெரும் அந்த சித்தாந்தத்தினால் அன்னை மரியாள் இந்த உலகத்திற்கு பிறந்தாள் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது சான்று தான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி. அப்போ மூன்றாவது சான்று எதுவாக இருக்கும்? ஒன்று குறிப்பேடு பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தை, ரொம்ப அழகான வார்த்தை.
குருக்களும் லேவியர்களும் இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவருடைய பேழையை தூக்கிச் செல்ல தங்களை தாங்கள் தூய்மையாக்கி கொண்டார்கள். அப்படி என்றால் ஆண்டவருடைய பேழையை தாங்குவதற்கு தூய்மை அவசியம். அப்ப அன்னை மரியாள் தன் உதிரத்தில் ஆண்டவர் இயேசுவை தாங்குகிறார் நற்கருணை பேழையாக. அப்பொழுது நிச்சயம் என்றால் அன்னை மரியாள் தூய்மையானவள், எ பியூரிட்டி, எ பியூர், இம்மாக்குலேட். ஆகையால அன்னையுடைய விழா மாசு மறுவன்றி பிறந்தாள் வளர்ந்தாள் என்பதற்கான அழகான சான்றுகள் தான் விவிலியத்தில் சொல்லப்படுகின்றன. இன்றைக்கு நம்முடைய வாழ்வில், வரலாற்றில், விவிலியத்தில் நம்முடைய வாழ்வில் இந்த இரண்டாம் வாசகம் ரொம்ப அழகான பதிவு. எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை ஐந்து. நாம் மாசற்றவராகவும் தூயவராகவும் நாம் எந்நாளும் இருக்கதான் கடவுள் உலகம் தோன்றுவதற்கு முன்பே இயேசு வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார். இன்றைய நாளெல்லாம் வார்த்தையெல்லாம் அவ்வளவு அழகான வார்த்தைகள். நாம் மாசு மறுவன்றி தூயவராக நாம் வாழ அன்னை மரியாதை தூய்மையை சிந்திக்கின்ற விதத்தில் நாமும் கூட திருமண, குடும்ப, தனிப்பட்ட துறவு வாழ்வில் தூயவர்களாக வாழதான் அழைக்க. அதுதான் மிகப்பெரிய சவால் இல்லையா? ஆக நமக்கு முன்பாக இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஏவாள், இன்னொன்று புதிய ஏவாள். ஆக ஏவாள் பாவத்தினால் தூண்டப்பட்டு மனுகுலத்தின் அழிவை கொண்டு வந்தவள். ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய அந்த மாசு மறுவின்று வாழ்வினால் மனுகுலத்தின் வாழ்வை கொடுத்தவள். அகந்தையால் தூண்டப்பட்டவள் தான் ஏவாள். ஆனால் தாட்சியால் தூண்டப்பட்டவள் அன்னை மரியாள் இல்லையா? ஆக தான் தவறு செய்தும் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நியாயப்படுத்தி வாழ்ந்தவள் தான் ஏவாள். ஆனால் தவறே செய்திருந்தாலும் எப்படி பிறருடைய குற்றங்களை ஆண்டவர் சுமந்து கொண்ட அந்த ஒரு உணர்வை கொண்டவள் தான் நம்முடைய அன்னை மரியாள். ஆக ஏவாள், புதிய ஏவாள், அன்னை மரியாள், இந்த இரண்டு கதாபாத்திரத்தில் நாம் எந்த கதாபாத்திரத்தை கொண்டு நாம் வாழ்கிறோம் என்றெல்லாம் நாம் சிந்திக்க இந்த நாளுடைய விழா அற்புதமான ஆசீர்வாதமிக்க இந்த விழா நாளில் அன்னை மரியாள் மாசு மறுவின்றி பிறந்த இந்த திருநாளை நாமும் கொண்டாடுவோம். நீங்களும் நானும் தூயவராய் மாசற்றவராய் வாழ அன்னை மரியாளுடைய அருள் ஆசிரியை நாம் கேட்போம். திருப்பலி நாம் ஜெபிப்போம்.